Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிக் பாஸ் வீட்டில் செஞ்ச சம்மந்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளாகவும் வீட்டில் செஞ்சிடலாம். நல்லா சுட்ட சுட்ட சாதத்தோடு நல்லா பரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு தக்கன ஒரு 7லேருந்து ஒரு 8 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காம்போட சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டில் எதுனா ஒன்று செய்யுங்க, நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 10-15 போல் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் பார்த்திங்கன்னா லைட்டாக வதக்கலாம். ஒரு கோலி குண்டு சைஸ் அளவு புளி சேர்த்துடலாங்க. புளி வெள்ளைப்பூடு ஒரு 5-6 வெள்ளைப்பூடும் சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம லேசாக வதக்கினாலே போதும். வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மீ சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இல்லை டாட்டாமா சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. ஒரு மிக்சர் ஜாரில் 2 கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, புளி எல்லாமே சேர்த்துடலாங்க. ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா அரை முடி தேங்காய் சேர்த்துக்கலாம். வறுத்தெடுத்த வரமிளகா காம்பு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க.
கால் டீஸ்பூன் அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு சின்ன சீரகம் சேர்த்துடலாங்க.
அவ்வளோதான். எல்லாமே சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் 1லேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா துவையல் பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது அப்படியே நல்லா பெரிய உருண்டை மாதிரி உருட்டிட்டு சர்வ் பண்ணிட்டா நம்மளோட சூப்பரான கேரளா ஸ்டைல், அதுவும் பிக் பாஸ் வீட்டில் செஞ்ச சம்மந்தி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இட்லி, தோசை, சாதம், சூடான சாதத்துக்கு பரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.